வணக்கம், வாழ்க வளமுடன். Welcome to my D D kitchen. இப்போ நம்ம டிடி கிச்சனில் ஒரு கப் கோதுமை மாவு வச்சு இவ்வளோ பிஸ்கட் தயாரிச்சிருக்கிறோம். பிஸ்கட்டுன்னு சொல்ல முடியாது, சாதாரணமாக இதை செய்யலாங்க. எல்லோரும் வீட்டில் ஸ்நாக்ஸாக செஞ்சு இப்படி பாட்டிலில் போட்டு வச்சுட்டு குட்டீஸ்க்கு கொடுத்து அனுப்பலாம். பாருங்கள், ஒரு கப் கோதுமை மாவுக்கு எவ்வளோ கிடச்சிருக்குதுன்னு பாருங்கள். வாங்க இதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. டிடி கிச்சனை பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சா கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், ரொம்பவே கெட்டியாகவும் இருக்கும். அதே இதில் கெட்டியாக இருக்குதுங்கிறதுக்காக கடிக்க முடியாத அளவுக்கு இருக்காது, சாப்பிட்ற அளவுக்கு இருக்குங்க. டேஸ்ட்டாகவும் இருக்கும், சுவையாகவும் இருக்கும். நெய்யில் செஞ்சது ரொம்பவே நல்லா இருக்குங்க. அதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கலாங்க. அதில் ஒரு எந்த கப்பில் எடுக்கிறீங்களோ அந்த கப்பில் எடுத்துக்குங்க. ஒரு கப் கோதுமை மாவுங்க. நீங்கள் வந்து மெஷரிங் கப்பில் ரெண்டு வரும். நான் கால் கப் ரவை சேர்த்திருக்கிறேங்க. கால் கப் எள்ளு சேர்த்திருக்கிறேன். கால் கப் நெய் சேர்த்திக்கலாம். நீங்கள் மெஷரிங் கப்லேயே போட்டுக்குங்க, ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இல்லை நெய் ஜாஸ்தியாக இருக்கும். கோதுமை ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாதிரி வேறுபடும். ஒரு கப் கோதுமை மாவுக்கே நம்ம நல்லா அழுத்தி பிசைஞ்சு விட்டுக்கலாங்க. இப்படி கட்டி இல்லாத நல்லா அழுத்தி பிசைஞ்சு விட்டுக்குங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு பிசைஞ்சு விட்டுக்குங்க. பிடிச்சா பிடிக்கணும், உடச்சா உடையணும், அந்த மாதிரி ரொம்பவே சுவையாக இருந்ததுங்க. இது மைதாவில் கூட செய்யலாம். நான் கோதுமை மாவில் செஞ்சுருக்கிறேன். இப்போது முக்கால் கப் சர்க்கரை எடுத்துக்குங்க, போதும். ஒரு கப் கோதுமை மாவுக்கு முக்கால் கப் சர்க்கரை, கொஞ்சம் ஏலக்காய் தூள் உள்ளே போட்டுக்குங்க. நீங்கள் நைஸாக பவுட்ராக பொடி பண்ணி வச்சுருந்தீங்கன்னா அது போட்டே பிசைஞ்சுக்குங்க. ஏன்னா ப ரொம்ப ஒன்று ரெண்டாக இது பண்ணி தான் போட்டுக்கணும். சர்க்கரை கரைஞ்சி கொதிச்சா போதுங்க. பாகுப்பதெல்லாம் இதுக்கு வேண்டியதில்லை. அப்படியே வடித்து விட்டுக்கலாங்க, இல்லைன்னா அது திப்பி திப்பியாக இருக்கும். இப்போ சர்க்கரை பூரா கரைஞ்சிருச்சு. நான் ஒரு கொதி வந்தால் போதும், பாகுப்பதம் தேவையில்லை. இப்போ இதை வடித்து விட்டுக்கலாம். வடிச்சிட்டு கொஞ்சம் சூடாக இருக்கும், ஸ்பூன் வச்சு கலந்துக்குங்க. நல்லா கலக்கி விட்டுக்குங்க. சூடாறுனதுக்கப்புறம் நீங்கள் கையில் க பிசைஞ்சு விட்டுக்குங்க. கொஞ்சம் டைட்டாக பிசைஞ்சுக்கிட்டால் டேஸ்ட்டாக இருக்குதுங்க. கொஞ்சம் லூஸாக பிசைஞ்சோம்னா கொஞ்சம் இதாக இருக்குது, சாப்பிட முடியல. நான் ரெண்டு தடவை செஞ்சு பார்த்துட்டு தான் இப்போ டைட்டாக பிசைஞ்சிருக்கேன். உங்களுக்கு வேணுன்னா இன்னும் கொஞ்சம் லூஸாக வேணுனாலும் பிசைஞ்சுக்குங்க. இந்த மா இந்த மாதிரியும் உருட்டி கையில் தட்டி இப்படி ஓவல் ஷேப்பில் பண்ணி போடலாம். இது வந்து பிரிஞ்சு பிரிஞ்சு போகுதுங்க. அது ரோலாக சிலிண்ட்ரு மாதிரி பண்ணி கட் பண்ணி நான் போட்டேன். அதெல்லாம் நல்லா கரெக்டாக வந்தது. மூணாக பிரிச்சுக்கிட்டேன் அந்த மாவை. இப்போ மூணாக பிரிச்சுட்டு நல்லா அழுத்தி இது பண்ணி விட்டுருங்க. இப்போ இந்த மாதிரி கட் பண்ணி கட் பண்ணி நம்ம எடுத்து வச்சுக்கலாம்.
உடையவே இல்லைங்க. ரொம்பவே சூப்பராக சுவையாக வந்ததுங்க. இன்னொரு முறை சொல்கிறேன், டிடி கிச்சனை பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சா கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பிஸ்கட் அப்படியே பொறு பொறுன்னு இருக்கணுங்க. அறுத்து எடுத்தோம்னா ஓட்டை ஓட்டையாக ஹோல் ஹோலாக இருக்கணும். அப்போ தான் நமக்கு கரெக்டான மிக்ஸில் இருக்குதுன்னு அர்த்தம். ரொம்ப சின்னதாக போட்டோம்னா கரிஞ்சிரும். ஒரே அளவாக கட் பண்ணிக்கலாங்க. நானே ஒன்று ரெண்டு ரொம்ப இதாக போட்டு அது லாஸ்ட்டாக போட்டுக்கிறேன். ரொம்ப திக்காக இருக்கிறத ஃபஸ்ட்டு போட்டுக்கலாம். இந்த மாதிரி கட் பண்ணி எல்லாம் எடுத்து வச்சுக்கலாங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு ஹோல் இருக்கணும். இப்போ எண்ணெயை நல்லா சூடுபடுத்திக்கலாங்க. இது ஒன்று ஒன்றா எடுத்து எண்ணெயில் போட்டு நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். உடனே திருப்பி விட வேணாங்க, கொஞ்சம் லேட் ஆகட்டும், கொஞ்சம் வேகட்டுன்னு நம்ம திருப்பி விட்டுக்கலாம். கண்டிப்பாக குட்டீஸ்க்கு ஸ்கூலுக்கு கொடுத்து அனுப்பலாங்க. பெரியவங்க வந்தாலும் ஸ்வீட்டு ஸ்வீட் மைல்டாக இருக்குங்க, ரொம்ப ஸ்வீட்டாலாம் இருக்காது. ஸ்வீட் நான் ஒரு கப் கோதுமை மாவுக்கு முக்கால் கப் தான் சேர்த்திருக்கேன். ஸ்வீட் மைல்டாக இருக்குங்க, நல்லாவும் இருக்கும் சாப்பிடவும். வெளியில் வாங்கிறதுக்கு நம்மளே ஒரு கப்புக்கு இவ்வளோ செஞ்சு வச்சுக்கலாம். கொஞ்சம் நல்லா காஞ்சதுக்கப்புறம் ப்ரௌனிஸாக வரட்டுங்க. திருப்பி திருப்பி விட்டு எடுத்துக்கலாங்க. எத்தனை நாள் வச்சுருந்தீங்கனாலும் கெட்டு போகாது. ஒரு மாதம் வச்சுருந்தாலும் கெட்டு போகாது. இப்போ பாருங்கள், எல்லாத்தையும் நம்ம இந்த மாதிரி பொரித்து எடுத்துக்கலாம். செகண்ட் பேட்சும் போட்டாச்சு. நம்மளோட கோதுமை மாவு வச்சு செஞ்சுருக்கிறேன் இந்த பிஸ்கட் கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு பாருங்கள், ரொம்பவே ஈஸியாக இருக்குங்க. இந்த புரட்டாசி மாதத்தில் வெளியில் எங்கேயும் சாப்பிட மாட்டோம், வீட்டில் செஞ்சு வச்சு சாப்பிட்டுக்குங்க. ரொம்பவே நல்லா இருந்ததுங்க, சுவையாக இருந்தது. இது வரைக்கும் பொறுமையாக என்னோடய வீடியோ பார்த்ததுக்கு நன்றி, வணக்கம். நான் பாருங்கள் எல்லாம் பாட்டிலில் போட்டு வச்சுக்கிட்டேன்.